எனக்கு வந்த மன்மதரே இன்னைக்கு தட்டான் படி வாங்கி போகலையே. எனக்கு மாலை எடுத்து வந்த எனக்கு வந்த மன்மதரே ஆண்டி மனையை விட்டு போகலையே. எனக்கு சேலை எடுத்து வந்த எனக்கு வந்த மன்மதரே அந்த சேடன் தெரு போகலையே. இன்னைக்கு சாலும் கரகம் தந்த எனக்கு வந்த புண்ணியாரே குழவன் சம்பளம் வாங்கலையே. இன்னைக்கு பந்தலும் பிரிக்கலையே.
ஓடுறா டேய்.
நீ வந்த மனு
போடு போடு போடு.
அவங்களுக்கு முத்தா பிள்ளையா
வார்த்தை கூட சொல்லாத கரெக்டா.
சூப்பரா அடிச்சாங்க. ஆளுக்கு 100 ரூபா பணம் கொடுங்க. கொஞ்ச நேரம் அனலை காட்டு போயிடுறேன்.
ஆமா, ஆனால் போட்டுடணும்.
மாலையிலே எனக்கு வந்த புண்ணியாரே திருப்பு
எனக்கு வந்து ஏய் உடம்பு தொட்டு தொட்டு எடுக்கிறல்ல, சும்மா தொட்டு தொட்டு எடுக்கிற உடம்பு சொன்னா உங்க மாமியார் சத்தம்
ஒரே ஒரு
மாட்டை போய் பாரு, ஆட்டை போய் பாரு.
எட்டடுக்கு மாலையிலே எனக்கு வந்த புண்ணியாரே திருப்பு வச்ச கதவு எழுந்து
கட்டிக்காரர் அனுப்பிக்கிறேன்.
இஞ்சி
நீ போ அங்க. கட்டிக்காரர் போ, நீ போனா நல்லா இருக்கும்.
அண்ணாந்து ஆதிசிவன்
வாங்கிட்டு கொடுப்பா, போ கொடுப்பா.
வீதியிலே தப்பி கண்ணழுதா தேடி பிடிப்பாரில்லை ஏறிதாலே சொல்வாரில்லை. ஓர் ஏறி நெல்லெடுத்த எனக்கு வந்த புண்ணியாரே சேலம் அடிக்குதுன்னு ஏறி ஏறி நெல்லெடுத்த கீழே அடிக்குதுன்னு அண்ணன் அடிக்கும் என்ன சம்பா சேலம் அடிக்குதுன்னு பழங்கணத்து தண்ணி மண்டா பழிகார மயில பாசம்
அப்படியே அப்படியே.
பொதுகணத்து தண்ணி மண்டா பூச்சி படருதுன்னு அண்டா அடக்கி வச்சு வந்த மதரே அடிகணத்து தண்ணி மண்டு பாலா பழசாட்சி பழிகார மயில நூலா கரிமூட்டி பொண்ணு தாண்டியால பறிச்சு வச்ச 100 வகை அங்க தாண்டியால தாளிச்ச 100 வகை கிளை மேல கிளை போட்டு தலைவாழ மேல் போட்டு சாதம்னா கொஞ்சம் வைப்பேன், கம்ச கறி கொஞ்சம் வைப்பேன், சோறுன்னா கொஞ்சம் வைப்பேன், முத்து கறி கொஞ்சம் வைப்பேன். சாப்பிட்டு எந்திரிச்சு சண்டால மயில சஞ்சலம்மா கை அலம்பி இங்கி பெட்டி நானாவும் எடுத்து வெளியே வந்தா கண்ணாறு வருமுன்னு உனக்கு வந்த அம்மாலும் கற்பூரம் நீ எழுட்ட அரிதாப்பா அம்மா. எனக்கெல்லாம் ஒப்பேரி வரும்.